நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த நவம்பரில் சில முக்கியமான மாற்றங்கள், விதிமுறைகள்னு சொல்லி புதிய அறிவிப்புகள்னு நிறைய விதமான அறிவிப்புகளை இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே கம்பல்சரி கேட்க வேண்டிய வீடியோ இது. என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, அதனால் நமக்கு என்ன பாதிப்புகள் வரப்போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் இந்த அனைத்திற்குமே வந்துட்டு வங்கி கணக்கு அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த வங்கி கணக்கு இல்லாமல் நம்மளால் வந்து ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தொடவே முடியாது.
இந்த நிலையில தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய RBI நிறைய விதமான புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும்போது ஸ்கேம்ஸ் அப்படின்றதும் நிறையவே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால அப்பப்போ புதிய அப்டேட்டுகள், அறிவிப்புகள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதில் முதல் அறிவிப்பாக பார்த்தோன்னா, நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க ஒரு பேங்க்கில், இல்லைனா லாக்கர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு நாமினின்னு ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தரை மட்டும் நியமனம் பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதற்கு மேலே 4 பேரை நீங்கள் வந்து நியமனம் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லாத போது அவங்களுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து போகணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து அங்கே தெளிவுபடுத்திடலான்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4-5 பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கனாலும் பரவாயில்ல, எத்தனை பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலும் செயல்படாமல் ஒரு வங்கி கணக்கை வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரூபாய் 10,000 அபராதம் விதிக்கப்படுறதுக்கான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது அந்த மாதிரியான செயல்படாத வங்கி கணக்குகள் டிரான்சாக்ஷனே நடத்தாமல் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே முடக்கம் செய்கிறதுக்கு பாருங்கள். இல்லைனா வந்து ஸ்கேமர்ஸ் வந்து அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி அவங்களோட டிரான்சாக்ஷன்ஸை நிகழ்த்திட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால் சட்ட சிக்கல்கள் நேரிடும். அது மட்டும் இல்லாமல் அபராதமும் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு 2-3 பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க. மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக அனைவருமே இந்த தங்க நகை கடன் அப்படின்றது வச்சுருப்போம். இந்த தங்க நகை கடன் பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேலே யாரெல்லாம் நகை கடன் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு பேங்க்கில் EMI மூலமாக 12 மாதத்துலேயே வந்து நீங்கள் அகெயின் வந்து மீட்டு எடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2 லட்சத்துக்கு மேலே யார் தங்க நகை கடன் வச்சுருக்கீங்களோ அவங்க EMI மூலமாக ஈஸியாக வந்துட்டு உங்களோட தங்க நகை கடனை பெற்றுக்கலாம். இதுவே 2 லட்சத்திற்கும் கீழே உள்ளவர்களுக்கு பழைய முறையில் அந்த புல்லட் ரீபேமெண்ட் மெத்தடில் தான் வந்துட்டு வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ 2 லட்சத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, கண்டிப்பாக யூஸ் பண்ணி உங்களோட தங்க நகையை வந்து மீட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இவை அனைத்தும் தான் வந்துட்டு வங்கி கணக்கில் இப்போ திடீர் மாற்றங்கள் வந்து RBI அறிவிச்சிருக்காங்க. இந்த மாற்றங்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற உண்மை அப்டேட்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.